பச்சை புடவைக்காரியாய் உன் தாய் meenakshi நான் இன்று உன்னிடம் வந்திருக்கிறேன். என் தங்கமான தங்கப்பிள்ளையே, ஒரே ஒரு முறை என் முன்னால் விளக்கேற்றி எனக்கு நீ வெளிச்சம் கொடு. பிறகு உன் வாழ்வு அந்த விளக்கு ஜொலிப்பது போல யுகத்திற்கும் ஜொலிக்கும்படியாக உன் அன்னை மீனாட்சியான நான் மாற்றி காட்டுகிறேன். இந்த அன்னை உன்னோடு இருக்கும் வரை உனக்கு விசனம் வேண்டாம். நான் உன்னை தேடி வந்துவிட்டேன். உறுதியாக என்னை நம்பு. நீ ஆனந்தத்தை அனுபவிக்கும் காலம் இதோ வந்துவிட்டது. நீயோ உன் குடும்பமோ ஏன் உன் தலைமுறையே இதற்கு மேல் கலங்கப் போவது இல்லை. உன்னை எந்த விதமான துயரங்களோ கஷ்டங்களோ நெருங்க உன் அன்னையான நான் விட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் வேண்டாமா? உன்னை யாரும் பெருமையாக நினைக்க வேண்டாமா? உன்னை விட்டு போனவர்கள் மீண்டும் உன்னிடம் வந்து சேர வேண்டாமா? இது அனைத்தும் விரைவில் நிறைவேறும். ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல செய்தி உன் வாயிற்கதவை தட்டும். எத்தனையோ முறை உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்கள், ஆனால் முடியவில்லை. இழிவாக பொய்யுரைக்க ஆசைப்பட்டார்கள், அதுவும் முடியவில்லை. ஆபத்து உண்டாக்க நினைத்தும் முடியவில்லை. இதற்கு என்ன காரணம்? உன் கர்ம பலன்களே காரணம். நான் உன்னுடனே இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்கிறார்கள். எனது அனுமதியின்றி என் செல்வங்களை தொட முடியுமா சொல்? பிறகு யார்தான் செய்வது? என்னதான் காரணம்? வேறு யாரும் இல்லை. உன்னை சுற்றி நல்லவர்களைத் தவிர மற்றவர்களுக்கும் நீ இடம் கொடுத்திருக்கிறாய். இதை தவிர உனக்கு எதிலுமே நம்பிக்கை இல்லை. முதலில் உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகிக்கொள். பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீ ஆச்சரியமாக பார்ப்பாய். நான் உன்னை அழைக்கிறேன், வா, விரைந்து வா. நான் அழைத்தால் மட்டுமே உன்னால் வர முடியும். எப்போது உன்னுடைய காலடி என் பாதம் தேடி ஓடி வருகிறதோ அக்கணமே உனது கர்ம பலன்கள் விலகி உன் கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒளியும். உன்னோடு உன் அன்னையான நான் இருக்கிறேன். நீ அழைத்தால் நான் ஓடோடி வருவேன் என் செல்வமே. என்னிடம் அடைக்கலம் தேடி வந்தவர் நிவாரணம் பெறவில்லை என்பது சென்ற காலம், நிகழ்காலம், எதிர்காலமாகிய முக்காலங்களிலும் நடக்காத விஷயம். உன்னுடைய காரியம் கைகூடும் என்று நீ புரிந்து கொள். உனது கர்ம பலன்களின் வீரியம் அதிகமாக உள்ளது. அதனால்தான் இப்படி நீ அனுபவித்துக் கொண்டு இருக்கிறாய். அதையெல்லாம் தாண்டி உன் அன்னையான நான் இருப்பதை மறந்து நீ புலம்பிக் கொண்டு இருக்கிறாய். உன்னோடுதானே நான் இருக்கிறேன். உன்னை நான் கைவிட்டு விடுவேனா என்ன? என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் விரைவில் நான் நடத்தி காட்டுவேன். நீ நம்பிக்கையோடு இரு, கவலைப்படாமல் இரு. உன் அன்னையான நான் உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உனக்கு துணையாக இருந்து என் பிள்ளையான உன்னை நான் அரவணைப்பேன். உன்னுடைய அனைத்து பாரங்களையும் உன் அன்னையான நான் தான் தாங்கிக் கொண்டு இருக்கிறேன். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே. உனக்கு அருள் செய்வதற்காக நான் உன்னிடம் நேரில் வந்து உன்னை பார்த்து பேசி என் கண்களால் அருள் வழங்கிவிட்டேன். அதற்கான அறிகுறிகளையும் உனக்கு அவ்வப்போது கொடுத்து சந்தோஷப்படுத்தி வருகிறேன். இந்த முறை நான் செய்வது வெறும் சமாதானம் அல்ல. நீ நினைத்தது எந்தவித சண்டை சச்சரவுகளும் இன்றி விரைவில் நிறைவேறப் போகிறது. சந்தோஷத்தில் நீ திக்குமுக்காடப் போகிறாய். இது நிதர்சனமான உண்மை. நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உன் அன்னை நான் இருக்க பயம் ஏன் உனக்கு?